இன்புற்று வாழ்க. எள்ளகத்தில் எண்ணை போல் எங்குமாகி எம்பிரான் உள்ளகத்திலே இருக்க ஊசலாடு மூடர்காள் கொள்ளை நாயின் வாலினை குணக்கு எடுக்க வல்லீரல் வள்ளலாகி நின்ற ஜோதி காணலாகும் மெய்ம்மையே என்கிறார் சிவவாக்கியர் சித்தர். எள்ளுக்குள் எண்ணெய் நிறைந்திருப்பது போல் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது தெய்வம். உள்ள கோயிலில் குடிகொண்டிருந்து எப்பொழுதும் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறது தெய்வம். தேவையானவற்றை தேவையான நேரத்தில் தெய்வம் நிச்சயமாக நமக்கு வழங்கும். அது வேண்டும் இது வேண்டும் என்றெல்லாம் ஊசலாட தேவையில்லை. கொள்ளை நாயின் வாலினை குணக்கு எடுக்க அப்படின்னா நாய் வாலை நிமித்த முடியாது. அதுபோல் ஆசை வலைகளில் சிக்கினால் அதிலிருந்து விடுபட முடியாது என்கிறார். கேட்காமலேயே வாரி வழங்கும் வள்ளலாக தெய்வம் இருக்க அது வேண்டும் இது வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுவது அல்பத்தனம் என்கிறார். காலங்காலமாக இருளடைந்து கிடக்கும் கும் இருட்டு குகையையும் ஒரே ஒரு ஜோதி விளக்கு சற்றென்று நமக்கு வெளிச்சமாக்கிவிடும். அதுபோல பல பிறவிகளின் பாவ வினைகளால் வாழ்வில் சேர்ந்திருக்கும் துன்ப துயர கும் இருட்டையும் தெய்வீக பெருங்கருணை என்ற அருட்பெரும் ஜோதி சற்றென்று நீக்கிவிடும். இதையெல்லாம் உணர்ந்து மனதை ஊசலாட விடாமல் தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்தபடி சும்மா இருப்பதே உண்மையான பிரார்த்தனை ஆகும். அதுவே உண்மையான தியானமாகும். அதுவே உண்மையான ஆன்மீகமாகும். திருச்சிற்றம்பலம்.